புத்தாடை, உணவு இன்றி காசாவில் கண்ணீருடன் கொண்டாடப்பட்ட ரம்ஜான். பெருநாளன்றும் கொடூரத்தை நிறுத்தாத இஸ்ரேல், நான்கு குழந்தைகள் உட்பட பதினான்கு பேர் பலி. காசா மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலை நூற்றி எண்பத்தி ஏழாவது நாளை கடந்துள்ள நிலையில் இவ்வருட ஈதுல் ஃபித்ர் எனப்படும் ரம்ஜான் பெருநாள் புதிய ஆடைகள், விருந்துகள் இல்லாமல் வெறும் பிரார்த்தனைகளுடன் இஸ்லாமியர்கள் கொண்டாடினர். பெருநாளை வரவேற்கும் வகையில் காசா மற்றும் மேற்கு கரையின் அல் குத்ஸின் தெருக்களில் தக்பீர் முழக்கமிட்டனர். இடிந்த தங்கள் வீடுகள் மற்றும் மசூதிகளில் பிரார்த்தனைகளில் ஈடுபட்டனர். இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்கள், உணவு பற்றாக்குறை இருந்த போதிலும் காசா மக்கள் தங்கள் உறுதியையும் அசைக்க முடியாத நம்பிக்கையையும் வெளிப்படுத்தினர். உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் காசாவில் நடந்து வரும் இனப்படுகொலையால் ஆழமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் வழக்கமான ஈத் கொண்டாட்டங்களை மாற்றியுள்ளனர். வழக்கமான மகிழ்ச்சியான கொண்டாட்டங்களுக்கு பதிலாக பலர் அமைதியான முறையில் கொண்டாடி வருகின்றனர். மேற்கு கரையில் அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் அல் அக்ஸா மசூதி வளாகத்தில் ஒன்று கூடி வந்தனர். அறுபது வயதிற்கு மேற்பட்ட ஆண்கள் மற்றும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். அல் குத்ஸின் கிழக்கு பகுதியில் வசிப்பவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டனர். இருப்பினும் இஸ்ரேலின் அடக்குமுறைகளையும் மீறி அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அல் அக்ஸா மசூதியில் சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்டனர். ஈதுல் ஃபித்தர் தினத்தன்று இஸ்ரேல் படைகள் இனப்படுகொலையை தொடர்ந்தன. மத்திய காசாவில் உள்ள அல் நுசைராத் முகாமில் நடத்தப்பட்ட தாக்குதலில் நான்கு குழந்தைகள் உட்பட குறைந்தது பதினான்கு பாலஸ்தீனியர்களை கொல்லப்பட்டுள்ளனர். துல்கர்மில் அதிகாலையில் எட்டு பாலஸ்தீனியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அல் மயாதீன் செய்தி வெளியிட்டுள்ளது. இருந்தபோதும் ஈத் தக்பீர்களின் எதிரொலிகள் மத்திய காசாவில் டெய்ர் அல் பாலாவில் உள்ள அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனையிலும் அதேபோல் காசா கரையிலும் எதிரொலித்தன.